எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? சொல்லு, யாருக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
சாந்தி, என் அம்மா.
எனக்கு ஒரு வாக்கு கூட இந்த உலகமே மதிக்கிற பெரிய பணக்காரனா தான் சாகணும்.
சின்ன ஊர்ல பிறந்தால பெரிய ஆசைகள் எதுவும் இருந்ததில்ல. அந்த சத்தியத்துக்காக நான் சுயநலக்காரன் ஆவன். கோழையும் அவன், பில்லனும் அவன். அவ ஆசைதான் என் ஆட்டம்.
எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? சொல்லு, யாருக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
சாந்தி, என் அம்மா.
எனக்கு ஒரு வாக்கு கூட இந்த உலகமே மதிக்கிற பெரிய பணக்காரனா தான் சாகணும்.
சின்ன ஊர்ல பிறந்தால பெரிய ஆசைகள் எதுவும் இருந்ததில்ல. அந்த சத்தியத்துக்காக நான் சுயநலக்காரன் ஆவன். கோழையும் அவன், பில்லனும் அவன். அவ ஆசைதான் என் ஆட்டம்.
எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? சொல்லு, யாருக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
சாந்தி, என் அம்மா.
எனக்கு ஒரு வாக்கு கூட இந்த உலகமே மதிக்கிற பெரிய பணக்காரனா தான் சாகணும்.
சின்ன ஊர்ல பிறந்தால பெரிய ஆசைகள் எதுவும் இருந்ததில்ல. அந்த